இந்த ஊசியில நூலை கோக்கிறதுக்குள்ள உசுறு போயிட மாட்டேங்கிறா சாமி. இந்த மனுஷங்கெல்லாம் எப்படிதான் ஊசியில நூலை கோக்குறாங்களோ தெரியலையே. என்ன தங்கம், எப்படி இருக்க? அடியே அடியே அடியே, உன்னை நம்பி மேல சஞ்சதுக்கு இப்படி மல்லாக்கா தள்ளி விட்டு போறியே, உன் ஓனர் என்ன என்னாடி நினைப்பான்? என்னடா பெட்ரூம்ல திடீர்னு மோட்டர் ஓடுற சத்தம் கேட்கிறே அப்படின்னு வந்து பார்த்தாதான் தெரியுதே. அடே, யார் ராணி முந்திரி பழம் முக்கா பார்க்க என்ன மாதிரி இருக்க? என்னடா முறைக்கிற? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா. முறைச்சு நான் முழுச ஊரு போய் சேர மாட்டேன் தம்பி. ஏண்டா கொரில்லா பையில சும்மா இருக்கிறவன வந்து சுரண்டிட்டு இருக்க? போட்டோன்னா பார்க்கறிய, போய் சேர்ந்துருவ. அடியே ஓனர, இந்த உருண்டுட்டு இருக்க உருளைக்கிழங்கு வேற என்னை தூங்க விடாம டார்ச்சர் பண்றான்டா. அடிச்ச அழுவான் அப்படின்னு நானும் எவ்வளவு பொறுமையா தான் போறது.